Welcome to M H vlog. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஊட்டி அண்டு கொடைக்கானல் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து படையெடுக்கிறாங்க இந்த சம்மர் சீசனில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள், அதாவது two wheeler, four wheeler, jeep, bus, இந்த மாதிரி எல்லாமே டோட்டலாக கவர் பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே போகுது. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணாங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து கோர்ட்டுக்கு என்ன நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ அது வந்து என்ன அப்ரூவல் ஆகிட்டு இப்போ என்ன ப்ராசஸில் இருக்குது, நாளையிலேருந்து அதாவது மே செவன்த்துலேருந்து ஜூன் தேர்ட்டி வரைக்கும் ஒரு சில rules and regulations Ooty and கொடைக்கானலுக்கு போகணும் அப்படின்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த சம்மர் டைமில் கூட்டம் அதிகமாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திண்டுக்கல்லில் இருக்கிற கொடைக்கானல், ரெண்டாவது நீலகிரிஸில் இருக்கிற ஊட்டி. இந்த ரெண்டு இடமும் பார்த்தீங்கன்னா மலை பிரதேசம், ஓவர் கூலிங்காக இருக்கும். இந்த சம்மர் டைமில் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் ஆஸ் யூஷுவல். ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவா இல்லை எல்லாருமே ஓவராலாக கிளம்பணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை என்னன்றது தெரியல, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து படையெடுத்திருக்காங்க கொடைக்கானல் அண்ட் ஊட்டி இந்த ரெண்டு இடத்துல. ஸோ இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே வந்து ஒட்டுமொத்தமாக மக்கள் போனாங்க அப்படின்னா வெஹிக்கிள்ஸு டிராஃபிக் ஆகுது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து என்விரான்மெண்ட் வந்து டோட்டலாக ஸ்பாயில் ஆகுது. அங்கே இருக்கிற விலங்குகளுக்கு ப்ராப்ளம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நாய்ஸ் பொல்யூஷன். ஸோ வந்து நார்மலாக அந்த ஸோ ஓவர் க்ளீனஸ் இல்லை அந்த இடத்துல. ஸோ இந்த ரீசன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் மக்களுக்கும் நீலகிரி மக்களுக்கும் ரொம்பவே ட்ராபேக்காக அமைஞ்சிருக்கு. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா Dindigul collector and Nilgiris collector இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மக்களுடைய க நலனை கருதியும் அந்த டிஸ்ட்ரிக்டோடைய நலனை கருதியும் ஒரு ச சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. என்னென்னா இந்த மாதிரி சம்மர் டைமில் கூட்டம் அதிகமாக படையெடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான எங்களுக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸ் வேணும். லைக் வந்து கோவிட் டைமில் வந்து நீங்கள் எப்படி epass முறையை பயன்படுத்துனீங்களோ அந்த மாதிரி இந்த டைமில் எங்களுக்கு இ பாஸ்ன்றதை கொடுத்துட்டு மக்கள் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை வெஹிக்கிள்ஸ் தான் வரணுன்ற ஒரு ரூல்ஸை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் டிஸ்ட்ரிக்கு வந்து எப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் அப்படியே கடைபிடிக்கப்படும். இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து அது கண்டினியூவாக இருக்கும். வெஹிக்கிள்ஸோடைய பொல்யூஷன் அதிகமாக இருக்குது, வெஹிக்கிளோடைய குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, மக்களுக்கு வந்து நிறைய இடையூறு இடையூறு இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸில் வந்து ரூம்ஸ் புக்கிங் அதிகமாகிடுச்சு, மக்கள் வந்து ரோட்லையும் அங்கங்கே தங்குறாங்க. இது வந்து அன்சேஃபான ஒரு இது. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் மீன்ஸ் என்னென்னா ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா அது அந்த டிஸ்ட்ரிக்டே ரொம்ப பாதிக்கப்படும்னு ஏப்ரல் வந்து செகண்ட் வீக்லேருந்து இந்த கூட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற பீப்புள் சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் அதிகமாயிட்டு அங்கங்கே ரோட்டில் படுத்துனுக்குறாங்க, ரூம் ஃபெசிலிட்டி இல்லை எங்கேயுமே தங்குறதுக்கு. பட் ஏன் மக்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு வந்து நம்ம அங்கே போய் தங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல்ஸ் ஏரியா, ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டு, இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸு, நல்லா இருக்கும் வைப் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதில் தப்பு இல்லை. பட் ஆனால் எல்லாருமே நினச்சா அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆக்குபேஷன் வந்து இருக்காது இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் அங்கே இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் தான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் ஆகிட்டு இருக்குது இப்போது. அது ஒரு நல்ல விஷயம் தான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு மெயினாக அங்கே வந்து ஹோட்டல்ஸில் அவங்களால சப்ளை பண்ண முடியல மக்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காங்க. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் அடிச்சுக்கிறாங்க, எனக்கு சாப்பாடு வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சிட்டு நிறையா வந்து ஏதாவது டெத் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு கூட்டமாக இருக்காங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ண விதமாக தான் இந்த ஒரு epass முறையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு ரீசன்ஸை வந்து மனதில் கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு epass முறையை எங்கள் டிஸ்ட்ரிக்கும் இந்த மக்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடி சென்னையில் சுற்றுச்சூழல் பற்றி ஒரு சில கேஸுங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, இருக்கும்போது இந்த வீக்கில் லாஸ்ட் வீக்கில் வந்து அந்த ஒரு ஃபைலை எடுத்துட்டு சென்னை உயர்நீதிமன் உயர்நீதிமன்றம் வந்து அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் படிக்கிறாங்க. ஸோ இது ஒரு ரீசனபிளாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாமே, இதுக்கு ஒரு ரூல்ஸை நம்ம கொண்டு வரலான்ற மாதிரி ஒரு சில சஜஷன் வந்து கோவிட் வரும்போது எப்படி நமக்கு epass முறையை கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்போ இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்க்கும் நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் போகணும் அப்படின்னா கம்பல்சரி epass வேணும் அப்படின்றத நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியலாக ஒரு சில ரூமர்ஸ் எல்லாம் பரவிச்சாங்க இங்கே. ஸோ அதை ஒரு மனசில் வச்சுட்டு இப்போ ரொம்ப நாளாக எல்லாரும் அது இதுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போது இன்னைக்கு அஃபிஷியலாக அந்த ச சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, மே செவன்த் அதாவது நாளையிலேருந்து அப் டு ஜூன் தேர்ட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இ பாஸ்ன்றது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டுக்கிறாங்க. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் நாளைக்கு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எந்த ஒரு வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா epass இல்லாமல் அந்த ஒரு கொடைக்கானல் அண்ட் ஊட்டிக்குள்ளே போக முடியாது. அப்புறமா வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் அண்டு வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக், இந்த டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க அவங்களுக்கு எந்த ஒரு epass முறையும் தேவையில்லை, அவங்க லோக்கலில் சுற்றிக்கலாம். அது மாதிரி இல்லாமல் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு, இந்த ப்ரைவேட் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ் கூட okay, private bus and government bus இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் epass அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு முறை இல்லை. ஒன்லி பார்த்தீங்கன்னா டூ வீலர், ஃபோர் வீலர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்பு, டூரிஸ்ட் பிளேஸ், அந்த பஸ்ஸுங்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில், அந்த மாதிரி பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த epass முறையை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல மெத்தடு. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடைக்கானல் அண்ட் ஊட்டியில் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மக்களுடைய நலனை கருதியும் அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட் எந்த ஒரு விதத்துலையும் பாதிக்க பாதிக்கப்பட்டுட்டு அடுத்து வ பின்வரக்கூடிய காலத்தில் அது ஸ்பாய்லர் ஆகக்கூடாது. இது ஒவ்வொரு வருஷமும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல இடமா இருக்கணும் அப்படின்ற மனசில் கொண்டு தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் வந்து வரவேற்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா epass அப்ளை பண்ணுறதுக்கு நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், எதில் போய் அப்ளை பண்ணணும்னு. நீங்கள் கொடைக்கானல் ஊட்டி போகணும் அப்படின்னா கம்பல்சரி இந்த இ பாஸில் போயிட்டு நீங்கள் வந்து என்றைக்கு போகிறீங்க, எத்தனை பேர் போகிறீங்க, எந்த வெஹிக்கிளில் போகிறீங்க, பெட்ரோலா டீசலா அப்படின்றது வேணாம் மென்ஷன் பண்ணணும். அண்ட் then வந்து நீங்கள் எத்தனை நாள் அங்கே தங்க போகிறீங்க, அங்கே தங்குறீங்கன்னா எந்த ரூமில் இருக்கீங்க, மீன்ஸ் என்னென்னா எந்த ஹோட்டல், எந்த ரூம் ஹால், இதெல்லாம் ப்ரீவியஸாக நீங்கள் அங்கே ரூம் முதல் கொண்டு புக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த epass அப்ளை பண்ணணும். இல்லை நான் வந்து ஒரு நாள் மார்னிங் போயிட்டு நைட்டு காலை ஈவினிங் நைட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை. எப்போ போகிறீங்க, எதில் போகிறீங்க, எப்போ ரிட்டர்ன் ஆவீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணால் போதும். மெயினாக ஆதார் கார்டு லிங்க் பண்ணணும். அண்ட் அட்ரஸ் வந்து address and mobile number must. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்து பொருந்தும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இல்லை அதர் ஸ்டேட் பீப்புள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் என்னென்னா தமிழ்நாட்டு அட்ரஸ் இல்லாமல் அவங்க ஒரு மெயில் ஐடியை வச்சு அவங்க வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அந்த ஆப்ஷன்ஸில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அந்த லிங்க்கு நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் உள்ளே போய்ட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கொடைக்கானல் ஊட்டி போகணும் அப்படின்னா அதில் epass அப்ளை பண்ணிட்டு போங்க. ஸோ எந்த காரணத்தை கொண்டு இந்த epass முறையை கொடைக்கானல் போகும்போதும் ஊட்டி போகும்போதும் மறந்துடாதீங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. வெள்ளி நீர்வீழ்ச்சின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆ வெள்ளி நீர்வீழ்ச்சி அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்குது. அந்த இடத்துல கம்பல்சரி வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு தான் அந்த ஒரு செக் போஸ்ட்லேருந்து உள்ளே அனுப்புகிறாங்க. நீங்கள் epass இல்லாமல் வந்தீங்கன்னா திருப்பி ரிட்டர்ன் தான் வரணும். அந்த இடத்துல அப்ளை பண்ண முடியாது. மீன்ஸ் என்னன்னா கொஞ்சம் தூரம் வந்து அப்ளை பண்ணிட்டு, அதான் வந்து உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்னா, கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் epass அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் எயிட் ஹவர் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் டிலே ஆகும். மேக்ஸிமம் ஒரு ஒருத்தருக்கு ஒரு நாள் கூட ஆகிருக்கும். பட் இதுக்கு வந்து வித்தின் செகண்டில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே epass கிடச்சிரும், நீங்கள் வரலாம். ஸோ அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ குறிப்பிட்ட வாகனம் மட்டும்தான் உள்ளே விடணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன்னால இந்த epass முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அன்டில் டாடா, பாய்.